அதிக பொருளாதார வளர்ச்சி பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ தெரிவித்துள்ளார். சென்னை ரிப்பன் மாளிகையில் புதுப்பிக்கப்பட்டுள்ள தமிழ்நாடு மாநகராட்சி மற்றும் நகராட்சி பணியாளர் மறுமலர்ச்சி சங்க கட்டிடத்தை மதிமுக முதன்மைச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை வைகோ திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பணியாளர்கள் மறுமலர்ச்சி சங்கத்தின் தலைவர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எம்பி துரை வைகோ, அதிக பொருளாதார வளர்ச்சி பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது எனவும், மத்திய அரசின் ஒத்துழையாமைக்கு இடையே இந்த வளர்ச்சியை திராவிட மாடல் ஆட்சியை முதலமைச்சர் வழிநடத்துகிறார் எனவும் கூறினார்.
தொழிலாளர்களே, நீங்கள் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, கை விலங்குகளை தவிர என்று கார்ல் மார்க்ஸ் அவர்கள் சொன்னார்கள். அந்த பிரகடனத்தை மெய்ப்பிக்கும் வகையில் சர்வாதிகாரத்தை எதிர்த்து தொழிலாளர்களின் அடிப்படை உரிமைகளை மீட்பதற்காக உயிர் நீத்த தொழிலாளர்களுக்கு ஆண்டுதோறும் புகழஞ்சலி செலுத்திடும் வகையில் மே 1ஆம் தேதி அனுசரிக்கப்படுகின்றது. இதே ஏப்ரல் 30ஆம் நாள் நான் இங்கே உள்ள தொழிற்சங்க அலுவலகத்தை திறந்த இந்நாளில் 1990ஆம் ஆண்டு டெல்லியில் மாநிலங்களவையில் உலகம் முழுவதும் தொழிலாளர்களை போற்றிடும் இந்த மே தினத்தை ஊதியத்துடன் கூடிய ஒரு விடுமுறை நாளாக நாடு முழுவதும் அறிவித்திட வேண்டும் என்று அன்று மாநிலங்களவையில் எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோ அவர்கள் அன்றைய பிரதமர் VP Singh அவர்களிடம் முறையிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஆதரவு திரட்டினார். அதன் வெளிப்பாடாக மே 1ஆம் தேதி இந்தியா முழுவதும் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை நாளாக அனுசரிக்கப்படுகின்றது.